Hi everybody, இன்னைக்கு நம்ம சேனல்ல பாடி ஹீட், அதாவது உடல் ரொம்ப சூடு அதிகமாக இருக்கு, அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா தூக்கம் சரியா வராது, ஹீட் அதிகமாக இருக்கிறதுனால பல பிரச்சனைகள் வரும். உங்களுக்கான டிப்ஸ் தான் நான் சொல்ல போறேன். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் இருக்கு இல்லைங்களா, நல்லெண்ணெய் கொஞ்சம் எடுத்துட்டு அதுல வந்து பூண்டு கொஞ்சம் மிளகு போட்டு கொஞ்சம் ஹீட் பண்ணி அதை வந்து உங்க காலோட பெருவிரல்ல அந்த நகத்துக்கிட்ட நல்லா வந்து அப்ளை பண்ணிடுங்க. இது மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட உடல் சூட்டை தணிக்க முடியும். நெக்ஸ்ட் திங், வேப்பெண்ணெய்னு சொல்லுவாங்க இல்லையா, கேஸ்ட்ரோ ஆயில். அந்த கேஸ்ட்ரோ ஆயில கூட வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட காலில் அந்த பெருவிரல் நகத்துக்கிட்ட நல்லா அப்ளை பண்ணலாம். ஸோ வாரத்துல ஒரு தடவை கண்டிப்பா நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிங்க. அது கண்டிப்பா நம்மளோட உடம்பு சூட்டை எல்லாத்தையும் தணிக்கும். மோர் நிறைய குடிங்க, வாட்டர் வந்து நிறைய குடிங்க. சம்மர் டைம்ல கண்டிப்பா எல்லாருக்குமே தண்ணி நிறைய தாகம் ஏற்படும். பட் நம்ம எவ்வளவு தண்ணி குடிச்சாலுமே பத்தாது, பாடி ஹீட் அதிகமாயிட்டே இருக்கும். அண்ட் அதே மாதிரி இந்த சிஸ்டம் ஒர்க் பண்றவங்க, அதே மாதிரி ஆட்டோ டிரைவ் பண்றவங்க, பஸ் டிரைவ் பண்றவங்க, வெளியே டிராவல் பண்றவங்க, மிஷின்ல உட்காந்து வேலை செய்யறவங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா பாடி ஹீட் ஆட்டோமேட்டிக்கா வந்து ப்ரொடியூஸ் ஆகும். நம்ம வந்து ஃபுட் கண்ட்ரோல் மூலியமாவே நம்மளோட ஹீட்டை வந்து நம்ம குறைச்சிக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு தென் சப்ஜா விதை இருக்குங்களா, அதை கூட தண்ணியில மிக்ஸ் பண்ணி நீங்க குடிக்கலாம், ஊற வச்சு குடிக்கலாம். ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, மூணு நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கூட உடல் சூடு தணியும். சப்ஜா விதையில நிறைய கூலிங் கண்டென்ட் இருக்கு, உங்களுக்கு பாடி ஹீட்டை நல்லாவே கம்மி பண்ணும். ஸோ என் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நான் நிறைய டிப்ஸ் நான் சொல்றேன். Thank you.